ஆற்காடு Hari Cars Hari பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி போகிறோம்? Tata Sumo வண்டி பாருங்கள். அவுட்லுக்கு வந்து தெளிவான வண்டி, அதுவும் லோ பட்ஜெட் வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா 2008 Tata Sumo 2008, 3 owner. FC பார்த்தீங்கன்னா 2028 FC current, insurance current, power steering. Outlook பாருங்க, தெளிவாக இருக்கும். இன்டீரியர் நல்லாயிருக்கும். அவுட்லுக் பாருங்கள், டயர் பாருங்கள், 4 டயருமே நல்லாயிருக்கும். நீங்கள் டயர் நல்லா மாற்றணும் அவசியம் கிடையாது. 4 டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். டிங்கர் வேலை எதுவுமே இருக்காது. வண்டி சுத்தமாக இருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வீல் கப்பு, சன் டோர் வைசர் எல்லாமே போட்டிருக்காரு. வண்டி தெளிவாக வச்சிருக்காரு. பாரு, வண்டி பாரு, சுத்தமாக இருக்கும். Tata Sumo Victa sir பார்த்தீங்கன்னா சென்னை நம்பரில் TN 31. அதோட பார்த்தா ஒரு 10 பேர் போக வண்டி. அதுவும் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். 2008, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்கிற வண்டி. அவுட்லுக் தெளிவான இன்சூரன்ஸ் தான் கரண்ட் இருக்கிற வண்டி. வெறும் 1,65,000 தான் சொல்கிறேன். அது கூட பிக்சரில் கேஷியர் வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்லுக் பாருங்க, தெளிவாக 4 டயருமே நல்லாயிருக்கும். பாட் லைன் தெளிவாக சுத்தமாக இருக்கும். அவுட்லுக் எப்படி இருக்கும் அதே மாதிரி இன்டீரியர் நல்லாயிருக்கும். அவுட்லுக் பார்த்து சார், இன்டீரியர் பாருங்க, டேஷ்போர்டு நல்லா இருக்கும். சீட் கவர் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்கும். வண்டி ஃப்ளோர் மேட் ஒட்டி நூடுல்ஸ் மேட்லாம் போட்டிருக்கு. ஃப்ரண்ட் சீட் நல்லா இருக்கும். பேக் சீட்டும் காட்டிடும். பேக் சீட்டு எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு 10 பேர் போகிற வண்டி, அதுவும் லோ பட்ஜெட் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கிற வண்டியை. சார், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக பார்க்குறவங்க வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும். வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம வைங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும். அதுவும் லோ பட்ஜெட் வண்டி தான் நம்ம போகிறது. ரேட்டு அதே போல் எதுவுமே பிக்சர் இல்லை. என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக தான் கொடுப்பேன். நம்ம ஆற்காடு Hari Cars டீட்டெயில் எதனா வேணும்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு. அதில் வண்டி என்னைக்கு போட்டுருக்கு டேட்டோட போட்டிருக்கு. ஃபோன் பண்ணி கேட்டுன்னு இந்த வண்டி இருக்கான்னு கேட்டு ஃபோன் பண்ணிட்டு பிறகு இருக்கான்னு கேட்டு கிளம்புவாங்க. அப்புறம் மறுபடியும் நான் டீட்டெயில் தெளிவாக சொல்லிடுறேன். Tata Sumo Victa 2008 model, 2008, 3 owner. FC பார்த்தீங்கன்னா 2028 FC current, insurance current, Outlook தெளிவான வண்டி. வெறும் 1,65,000 தான் சொல்கிறேன். அது கூட பிக்சரில் கேஷாக வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். Okay, thank you.